அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் எழுதிய தலைவிதியாக டிசம்பர் ஆறாம் தேதி முதல் செவ்வாய் பெயர்ச்சி காரணமாக ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் என்ன? எண்ணி மூன்றே நாளில் செவ்வாய் பெயர்ச்சி காரணமாக உங்களது விதி மாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் ஆட்சி பலத்தை இழந்தாலும் குருவின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைய இருப்பதால் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் என்ன? செவ்வாய் எழுதிய தலைவிதியாக மிதுன ராசிக்காரர்களுக்கு எவையெல்லாம் அமைகின்றன? அது மட்டுமல்லாது ராசிக்கு ஆறு மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார் செவ்வாய். ரூண ரோக சத்ரு ஸ்தானாதிபதியாகவும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிகவும் வலுவாக சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் கலஸ்திரஸ்தானத்திற்குள் நுழைவதால் உறுதியாகவே இந்த தருணத்தில் மாறுதல் நிறைவாக அமைவதோடு மட்டுமல்லாது உங்களது விதிமாறும் நேரமாக செவ்வாய் எழுதிய தலைவிதி அமையக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. பல்வேறு வகையான மாறுதல்கள் ஏற்பட்டாலும் அவை உங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையில் நிச்சயமாக அமைய போகிறது. கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். இளைய சகோதரர்கள் மத்தியில் இணக்கமான சூழல் உருவாகிறது. குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் சந்திக்க முடியும். சப்தமஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் மங்களகாரகனின் அருளால் கல்யாண முயற்சிகள் மிகப்பெரிய அளவில் வெற்றிகரமாக கைகூடும். கல்யாண முயற்சியில் இருந்த தடைகள் இந்த தருணத்தில் மிக பெரிய அளவில் விலகுகிறது. தோஷங்கள் உள்ளிட்ட பல பாதிப்புகள் இந்த தருணத்தில் விலு விலகுவதால் மங்களகாரகனின் அருளால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மங்களகரமான பல நிகழ்வுகள் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு கைகூடுகிறது. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் உறுதியாகவே அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை சப்தமத்தில் அமர்ந்து ஜென்ம ராசியை வலுவாக பார்க்க போகிறார். எனவே பல நல்ல மாறுதல் உண்டு. அதோடு மட்டுமல்லாது பொதுவாகவே நவ கிரகங்களிலே வீரத்தை விளைநிலமாக கொண்டிருப்பவர் என்றால் அது நிச்சயமாக செவ்வாய்தான். நவ கிரகங்களிலே அதிரடியான ஆற்றலும் மிக விரைவாகவும் துரிதமாகவும் செயல்படக்கூடிய ஆற்றலையும் அள்ளி கொடுக்கக்கூடிய கிரகம் என்று சொன்னால் அது நிச்சயமாக செவ்வாய் என்று உறுதியாக சொல்லிவிட முடியும். அப்படிப்பட்டவரின் ஆளுமை நிறைந்து கிடைப்பதால் இந்த தருணத்தில் உறுதியாகவே மருத்துவத்துறை, விவசாயத்துறை, காவல்துறை மற்றும் விளையாட்டுத்துறை இந்த துறை ரீதியான பணிகளில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான வெற்றி வாய்ப்புகள் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை உத்தமத்தில் அமர்ந்திருப்பது மட்டுமல்லாது ஜென்மராசியை வலுவாக பார்ப்பதால் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. இந்த துறை ரீதியான பணிகளில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிக்கு நல்ல வெற்றி உண்டு. அது மட்டுமல்லாது நிரந்தர வருவாயை உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் சிறப்பான மாறுதலை இந்த வேளையில் அள்ளி கொடுக்கிறாருங்க. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். செவ்வாய் சப்தமத்தில் அமர்வதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான யோகங்கள் அடுத்தடுத்து நிறைவாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது அடுத்த வருடத்தின் துவக்கத்தில் மிக வலுவாக செவ்வாய் உச்சபலமும் பெறப்போகிறார். மிதுன ராசிக்காரர்களுக்கு எனவே இந்த தருணத்திலிருந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல் அடுத்த வருடத்தின் துவக்கத்தில் மிக வலுவாக கிடைப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. செவ்வாய் பெயர்ச்சி நடைபெற்று எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல செய்தி நிச்சயமாக கைகூடும். நல்ல காரியம் இப்போது நிறைவேறும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றம் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான பிரச்சனைகள், நீண்ட நாட்களாக தீர்க்க முடியாத பல இடைஞ்சல்கள் போன்ற அனைத்திற்கும் நல்ல தீர்வு இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் மிக பெரிய அளவில் கட்டுக்குள் வரும். ரோக சத்ருஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் சப்தமத்தில் நுழைவதால் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட வருமானம் உயரும். கடன் சார்ந்த தொல்லைகளை கட்டுப்படுத்தக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கிறது. கடன் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதோடு நல்ல முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளை இந்த தருணத்தில் உறுதியாகவே ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது செவ்வாய் பெயர்ச்சி துவங்கியதிலிருந்தே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய வாழ்வில் ஏற்பட்டு வந்த தீமைகள் மிக பெரிய அளவில் விலகுகிறது. நம்பிக்கையுடன் பணிகளை முயற்சி செய்யுங்கள். நீங்கள் நினைத்ததை விட சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் கிடைக்க இருக்கிறது என்பதை செவ்வாயினுடைய பெயர்ச்சி உறுதிப்படுத்துகிறது. மேலும் குறிப்பாக நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய வகையில் எண்ணி மூன்றே நாளில் செவ்வாய் பெயர்ச்சி காரணமாக தடைபட்டிருந்த ஒரு நல்ல நிகழ்வை உறுதி செய்யக்கூடிய முதன்மையான யோக வாய்ப்பும் முதன்மையான அதிர்ஷ்டமும் நிறைவாக கிடைக்கிறது. இழுபறியில் இருக்கக்கூடிய பல பணிகளை ஆற்றல் வீரத்தை அதிகரித்து கொடுக்கக்கூடிய செவ்வாய் விரைவாகவும் துரிதமாகவும் இந்த வேளையில் மாற்றி கொடுக்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பணிச்சுமை அதிகரிக்கலாம், எதிர்பார்ப்பதை காட்டிலும் அலைச்சல் அதிகரிக்கலாம். ஆனால் அவை அனைத்தையும் விட வருமானம் உயரும் தருணமாக பார்க்கப்படுகிறது. வருமானம் உயர்வதால் சிறப்பான மகிழ்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்கால முன்னேற்றத்தை கருதி தற்போது எடுக்கக்கூடிய முயற்சி எதுவாக இருந்தாலும் அதில் எளிதில் வெற்றி கிடைக்கும் அற்புதமான வேலையாக அமைகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை மிதுன ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இயற்கையிலே மதிநுட்பத்தை நன்கு பயன்படுத்தக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் ஆற்றல் வேகத்தையும் பயன்படுத்துவதால் விரைவாகவும் துரிதமாகவும் அதே சமயம் நுணுக்கத்துடனும் பணிகளை செய்வதால் உத்தியோகம் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பெருவாரியான சிக்கல்கள் விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் அடுத்தடுத்து நிறைவாக உங்களுடைய வாழ்வில் கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது செவ்வாய் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக அமர்ந்திருப்பதால் இந்த தருணம் என்பது யோகம் நிறைந்த நல்ல வாய்ப்புகளையும் தனலாபத்தை தரக்கூடிய அமைப்புமாக பார்க்கப்படுகிறது. எனவே இல்லம் தேடி வருமான உயர்வுக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களிடம் வரப்போகிறது. அதோடு மட்டுமல்லாது புதிய தொழில் துவங்குதல், புதிதாக பல காரியங்களை திட்டமிட்டு செயல்படுத்த முயற்சி செய்தல் போன்ற அனைத்திலும் நல்ல வெற்றி வாய்ப்பு உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது சொத்துக்களை வாங்கியதற்கு பிறகு விற்றுவிட்டோமே என்று கவலை கொள்ள வேண்டாம். அதைவிட சிறப்பான முதலீடுகளை மேற்கொள்ளக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல நல்ல வாய்ப்புகள் கைகூட போகிறது. எனவே உறுதியாகவே இந்த தருணத்தை மிதுன ராசிக்காரர்கள் தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நினைப்பதை காட்டிலும் நிச்சயமாக நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை உங்களுடைய வாழ்வில் சந்திக்க முடியும். அது மட்டுமல்லாது அரசியல் மற்றும் பல பணிகளில் அதிரடியாகவும் தடாலடியாகவும் செயல்படக்கூடிய ஆற்றலை அள்ளி கொடுக்கிறாருங்க. அரசியல் சதுரங்கத்தில் மிக முக்கியமான நகர்வுகளை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். உங்களை மையமாக வைத்து மிக முக்கியமான காரியங்களை இந்த தருணத்தில் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்க இருக்கிறது. எனவே உங்களை தவிர்த்து எந்த பணியையும் மேற்கொள்ள முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகள் மிதுன ராசிக்காரர்களுக்கு அரசியல் சார்ந்த பணிகளில் கிடைக்க இருக்கிறது. இந்த தருணத்தில் தொழில்துறை, வியாபாரத்துறையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய ஒப்பந்தங்கள் உங்களை தேடி வரும். புதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகளும் இந்த தருணத்தில் நல்ல முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் அமைகிறது. இந்த தருணத்தில் எதிர்பார்ப்புகள் திருப்திகரமாக அமைவதோடு வருமான உயர்வுக்கான அற்புதமான யோக வாய்ப்புகளும் கிடைக்க இருக்கிறது. தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாயின் நாளாக கருதக்கூடிய செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாகவே உங்களுடைய வாழ்வில் அபரிவிதமாக கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறது. இந்த வேளையில் தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.